கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கைப்பற்றப்பட்ட இருபது லட்சத்துக்கும் அதிகமான சிகரெட்டுகள் நேற்றைய நாளில் எரியூட்டி அழிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இலங்கை போலீஸ் சேவையில் முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான பணியிடங்கள் வெற்றிடமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது குறித்த மேலதிக விவரங்களையும், துப்பாக்கிகளை வைத்திருப்பவர்களுக்கான ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அது குறித்த மேலதிக விவரங்களையும், புதிய கணக்காளர் நாயகம் ஒருவரை நியமிப்பதற்கு பெண் ஒருவருடைய பெயரை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பரிந்துரை செய்திருப்பதாக தகவல் ஒன்று வெளிவந்துள்ளது. அது குறித்தும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கருத்தோவிய பகுதியில் தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும் தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் சுமந்திரன் அவர்களும் கலந்து கொள்கின்ற ஒரு தலையணை சண்டை போட்டி ஒன்று நடக்குது. அந்த போட்டியில வந்து என்ன நடக்குது என்பது சம்பந்தமாக ஒரு கருத்தோவியம் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சனிக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கைப்பற்றப்பட்ட பெருந்தொகையான சிகரெட்டுகள் வந்து மூட்டை மூட்டையாக கட்டி எடுத்துச் செல்லப்பட்டு எரியூட்டி எரிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்று வெள்ளிக்கிழமை பதிவாகி இருக்கிறது. மொத்தமாக இருபது லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கும் அதிகமான சிகரெட்டுகள் வந்து இவ்வாறு எரித்து அழிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இவற்றினுடைய பெறுமதி வந்து முப்பது கோடி ரூபாய் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா கடந்த நான்கு மாதங்கள்ல மட்டும் கைப்பற்றப்பட்ட சிகரெட்டுகள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு வருஷம் முழுக்க கைப்பற்றப்பட்ட சிகரெட் இல்லை, வெறும் நாலு மாசத்துல இவ்வளவு பெருந்தொகையான சிகரெட்டுகள் இருபது லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு சிகரெட்டுகள். ஏன் சொல்லுங்க பாப்போம், இப்ப செய்திகளே வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளுமே நாங்கள் செய்திகளில் சொல்றோம், நாங்கள் இன்றைக்கு இவ்வளவு சிகரெட்டுகள் பிடிபட்டது, இத்தனை சூட்கேஸ் பிடிபட்டன்னு சொல்லி பிடிபட பிடிபட தொடர்ந்து கொண்டு வந்து பறி கொடுத்து போட்டு ஓடி போய் ஜெயிலுக்குள்ள இருக்கணும். எப்படிப்பட்ட ஆக்கலன்னு பாருங்க. எத்தனை பேர் இது வரைக்கும் கைது செய்யப்பட்டு எல்லாரும் ஜெயிலுக்குள்ளான்னு இருக்கணும். அவை இந்த சிகரெட் எல்லாத்தையும் உண்டா சேர்த்து மூட்டை மூட்டையாக கட்டி போட்டு நேற்று கொண்டு போய் எரித்திருக்கின்றார்கள். கரவல பிட்டிய என்று சொல்லப்படுற இடத்துல இருக்கக்கூடிய மின் நிலையத்தில் போட்டு அத்தனையும் எரிக்கப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் இலங்கையினுடைய வரலாற்றில் இவ்வளவு பெருந்தொகையான சிகரெட்டுகள் எரிக்கப்பட்டது இப்பதான் முதல் முறையாக இருக்கணும் என்று சொல்லி இருபது லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு சிகரெட்டுகள் நேற்றைய நாளில் எரிக்கப்பட்டிருக்கின்றன. அதே வேளையில் சுங்க திணைக்களம் நேற்று மறுபடியும் ஒரு தடவை சொல்லியிருக்கிறது என்னென்று சொன்னா, இனிமேலும் வெளிநாடுகளில் இருந்து சிகரெட்டுகள் கொண்டு வராக்களுக்கு எதிராக, அதாவது சட்டவிரோதமாக பெரும் தொகையான சிகரெட்டுகளை வந்து கொண்டு வராக்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். இலங்கையினுடைய சட்டம் வந்து கடுமையான சட்டம், இனி வந்து அது கடுமையாக பின்பற்றப்படும் என்று சொல்லி நேற்று சுங்க திணைக்களம் அறிவித்திருக்கிறது. ஆனால் அது அவைன்ற காதில் விழுமோ? கடைசி வரைக்கும் விழாது. இந்த சிகரெட் கொண்டு வராக்கள் காதில் விழவே விழாது. அவையில் கொன்றதான் போயினம், சிகரெட்டுகள் கைப்பற்றப்படத்தான் போகுது, அவையில் ஜெயிலுக்கு போத்தான் போயினம். அதை நாங்கள் செய்திகளில் சொல்லத்தான் போகிறோம்.
இலங்கை போலீஸ் திணைக்களத்தில் முப்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு வெற்றிடம் இருப்பதாக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கூட கொஞ்ச காலமா சொல்லிக்கொண்டே வாரார், போலீஸ் சேவையில வந்து வெற்றிடம் இருக்குது, நிறைய பேரை வந்து நாங்க சேர்த்து கொள்ள வேண்டி இருக்குது, எனவே வந்து போலீஸ்ல வந்து இணைந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு நல்ல கவர்ச்சியான சம்பளம் தரப்படும், அப்பதான் நாங்க நாட்டை பாதுகாக்க முடியும் என்று சொல்லி ஜனாதிபதி கூட சொல்லியிருக்கிறார். ஆனாலும் கூட எதிர்பார்த்த எண்ணிக்கையில வந்து ஆட்கள் வந்து சேரல போறதுக்கு போலீஸ்ல. அதால முப்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கான வெற்றிடங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப இலங்கை மாதிரியான ஒரு சிறிய நாட்டுல வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் போலீசாருக்கு தட்டுப்பாடு என்று சொன்னா அது ஒரு பெரிய நம்பர், சாதாரண நம்பரே இல்லை. எனவே சட்ட ஒழுங்கை வந்து கட்டுப்படுத்துறது எப்படின்றது இங்க ஒரு கேள்விக்குறியாவே இருக்குது. ஏன்னு சொன்னா போதைப் பொருள்காரரை துரத்தி துரத்தி பிடிக்கணும், பாதாள உலக குழு ஆக்களை வந்து பிடிக்கணும், பிடிச்சாக்களை வந்து பாதுகாக்கணும், எவ்வளவோ வேலைகள் இருக்குது. எனவே முப்பத்தி ரெண்டாயிரம் போலீஸ் இல்லை என்று சொன்னா கஷ்டம் தானே. எனவே இப்ப இருக்கிற போலீசார் வந்து அவர்களுக்குரிய நேரத்தை விட அதிக நேரம் வந்து வேலை செய்ய வேண்டியிருக்குது, பல மடங்கு கஷ்டப்பட்டு வேலை செய்ய வேண்டியிருக்குன்னு சொல்லியும், ஆனா அதற்குரிய சம்பளம் அவைக்கு கிடைக்கல என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. இதெல்லாத்தையும் வந்து போலீஸ் மா அதிபர் சொல்லியிருக்கிறார். எனவே போலீஸ் சேவையில் மிக விரைவில் ஒரு பத்தாயிரம் பேரையாவது சேர்த்துக் கொள்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்கள் சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், நேற்றைய செய்திகளில் சொல்லியிருந்த நாங்கள் ஊர்காவல் படை இருக்கணுமல்லோ, அதிலிருந்து ஒரு பத்தாயிரம் பேர் அப்படியே போலீஸுக்கு மாத்துறதுக்கு என்று சொல்லி ஒரு தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டிருக்காம். எனவே அந்த பத்தாயிரத்துக்கு மேலதிகமாக இன்னும் ஒரு பத்தாயிரம் பேரை சேர்ப்பதற்கான முயற்சிகள் நடக்குது போல நடக்குது. அதோட இன்னும் ஒரு தகவல் ஒன்றையும் போலீஸ் மா அதிபர் சொல்லியிருக்காரு. என்னன்னு சொன்னா, இப்ப போலீஸ் சேவையிலிருந்து ஒவ்வொரு வருஷமும் ஆட்கள் ரிட்டையர் பண்ணி போவினம், என்ன போலீஸ் உத்தியோகத்தர்கள் ரிட்டையர் பண்ணி போவினம் தானே. அந்த அடிப்படையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ரிட்டையர் பண்ணி போயினமாம், ஓய்வு பெற்று போயினமாம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வார வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் ரிட்டையர் பண்ணி போயினமாம். அப்ப இந்த ரெண்டு வருஷத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி இருநூறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து பணியிலிருந்து விலகி போயினம், ஓய்வு பெற்று போயினம். எனவே அது இன்னும் ஒரு பெரிய ஒரு வெற்றிடமாக இருக்கும். எனவே மிக விரைவில் எப்படியாவது போலீசுக்கான ஆட்களை சேர்க்கின்ற நடவடிக்கையில் தாங்கள் ஈடுபட்டிருப்பதாக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்கள் சொல்லியுள்ளார். துப்பாக்கிகள் வைத்திருப்பவர்களுக்கான முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது துப்பாக்கிகளை வச்சுக்கிற பாதாள உலக குழு ஆட்களுக்கு இல்லை, இது வந்து சட்டபூர்வமாக துப்பாக்கிகளை வைத்திருப்பவர்களுக்கான அறிவித்தல். என்னன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், லைசன்ஸ் இல்லாமல் துப்பாக்கிகள் வச்சிருக்க இயலாது. அந்த லைசன்ஸ் வந்து ஒவ்வொரு வருஷமும் புதுப்பிக்கத்தானே வேணும், அனுமதி பத்திரம். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அந்த புதுப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் இன்றைக்கு தான், ஜனவரி மாதம் முப்பத்தொராம் தேதி சனிக்கிழமை இன்றைக்கு தான் கடைசி நாள். எனவே இன்றைக்கிடையில வந்து புதுப்பிச்சிடணும் என்று சொல்லி இன்றைக்கிடையில புதுப்பிக்க தவறாக்கள் வந்து இன்னும் ஒரு கொஞ்ச காலம் இருக்குது, பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி வரைக்கும்.
ஆனால் ஃபைன் கட்டணும். ஃபைனும் கட்டி நீங்கள் பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி கடையில் வந்து புதுப்பிக்க முடியும் உங்களுடைய துப்பாக்கிகள். எந்த வகையான துப்பாக்கிகளாக இருந்தாலும் சரிதான். அதாவது தனிப்பட்ட பாதுகாப்புக்காக மட்டுமல்லாமல் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற விவசாயிகளுக்கு கூட சில இடங்களில் துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னால் காட்டு விலங்குகள்ல இருந்து விவசாயத்தை பாதுகாக்கிறதுக்கு. எனவே எவராக இருந்தாலும் துப்பாக்கி வச்சிருக்கக்கூடிய எவராக இருந்தாலும் உங்களுடைய அனுமதியை வந்து புதுப்பிக்கணும் என்று சொல்லி பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகும் நீங்கள் புதுப்பிக்கல என்று சொன்னால் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, துப்பாக்கிகள் வந்து பறிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி வரும் என்று சொல்லி பாதுகாப்பு அமைச்சு அறிவிச்சிருக்குது. இதே நேரம் இன்னும் ஒரு தகவல் என்னன்னு சொன்னால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். போன வருஷம் ஒரு தகவல் வந்தது, அனுமதியை புதுப்பிக்காமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான அனுமதியை புதுப்பிக்காமலே ஏழாயிரம் துப்பாக்கிகள் நாட்டுக்குள்ள உலாவி கொண்டிருக்கு என்று சொல்லி ஏழாயிரம் பேர் புதுப்பிக்கல போல இருக்கு. பிறகு அதுக்கு என்ன நடந்துன்னு தெரியல, கைப்பற்றப்பட்டதா அல்லது அவர்கள் ஏதாவது கைது செய்யப்பட்டார்களா என்னன்னு தெரியல, மேலதிக தகவல் வெளிவரையில. இருந்த போதிலும் கூட போன வருஷம் ஏழாயிரம் பேர் புதுப்பிக்கல என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இலங்கையில நீண்ட காலமாக ஒரு கணக்காளர் நாயகம், ஆடிட்டர் ஜெனரல் இல்லாதது ஒரு பெரிய ஒரு குறையாகவே இருக்குது. இதால நிறைய கணக்கு வழக்குகள் வந்து பார்க்க முடியாமல் நிறைய ஃபைலுகள் வந்து பெண்டிங்காக இருக்காம், நிறைய விஷயங்கள் வந்து இன்னும் முடிக்கப்படாமல் இருக்குது. அங்கால எதிர்கட்சிகள் வேற ஒரே குற்றம் சாட்டி கொண்டே இருக்கின்றார்கள், கணக்காளர் நாயகத்தை நியமிக்காமல் அரசாங்கம் இழுத்தடிக்குது, இதன் மூலம் அரசாங்கம் சில பல விஷயங்களை வந்து மூடி மறைக்குது, ஊழல் செய்யுது என்று சொல்லி எதிர்கட்சிகள் வேற குற்றம் சாட்டி கொண்டே இருக்கணும். என்ன பிரச்சனை சொன்னா, ஏற்கனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நாலு பேருடைய பெயர்களை வந்து பரிந்துரை செய்திருந்தவர். அந்த நாலு பேரையும் வந்து அரசியல் அமைப்பு சபை வந்து நிராகரிச்சிட்டது. இல்லை இல்லை இவியலை வந்து கணக்காளர் நாயகமாக நியமிக்க முடியாது, வேறு ஒரு ஆள் பேரை சொல்லுங்கன்னு சொல்லி. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அஞ்சாவது ஆளாக ஒரு பெண்ணினுடைய பேரை வந்து பரிந்துரை செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனா அவா கூட நியமிக்கப்படுவாவா என்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன் சொல்லுங்க பாப்போம். நேற்று வந்து நேற்று வெள்ளிக்கிழமை பகல் அரசியலமைப்பு சபை வந்து கூடினது. அரசியலமைப்பு சபை உறுப்பினர்கள் வந்து பாராளுமன்றத்தில் கூடி கதைச்சவே, அப்படி கூடி கதைக்கக்குள்ள இந்த குறிப்பிட்ட இந்த பெண்ணினுடைய பேரும் வந்து சொல்லப்பட்டது. இவரை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வந்து பரிந்துரை செய்திருக்கிறார். எனவே இவாவை வந்து கணக்காளர் நாயகமாக நியமிக்கலாமா என்று சொல்லி கதைக்க ஆரம்பிக்கும் போதே பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள், ஏன் சொல்லுங்க பாப்போம், அவரும் அரசியலமைப்பு சபையில் ஒரு உறுப்பினர் தானே, அவர் சொல்லிவிட்டார் பிடிச்சு, இல்லை இல்லை இவாவை நியமிக்க இயலாது, இவாக்கு எதிராக ஒரு விசாரணை ஒன்று போய்கொண்டிருக்குது, கணக்காய்வாளர் திணைக்களத்தால் வந்து ஒரு உள்ளக விசாரணை ஒன்று போய்கொண்டிருக்குது, அதால நியமிக்க முடியான்னு சொல்லி பெரிய ஒரு குண்டத்துக்கு போட்டுட்டார். அதால நேற்று அந்த கதையை அப்படியே விட்டாச்சு. இனி திருப்பி புதியதொரு கணக்காளர் நாயகத்தை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வந்து பரிந்துரை செய்யணும் என்று நினைக்கிறேன். இல்லை என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, மேலதிக தகவல்கள் வந்து வெளிவரையில. ஆனாலும் கூட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் அந்த குற்றச்சாட்டு சம்பந்தமாக முழுமையான தகவல்களை சொல்லல என்று சொல்லி சொல்லப்படுகிறது. என்ன குற்றம் செய்தவா, என்ன விசாரணை நடக்குது என்று சொல்லி. எனவே ஜனாதிபதியால பரிந்துரை செய்யப்பட்ட ஐந்தாவது நபரும் நியமிக்கப்படுவாரா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கிராமங்களில் நடக்கிற கிராமிய விளையாட்டுகளில் ஒன்று தலையணை சண்டை. அந்த தலையணை சண்டை வந்து எப்படி நடக்கும் என்று எங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேர் இருந்து மோதினம். ஒரு ஆள் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், மற்றவர் வந்து தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன். ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி தலையணை சண்டை போட்டு அடிச்சு கொண்டே இருக்கிறோம். இவேண்ட சண்டை இன்றைக்கு நேற்றைக்கா கனகாலமாக சண்டை நடந்து கொண்டே இருக்குது. எனவே இந்த தலையணை சண்டையில் வந்து வெற்றி பெற போகிறது யாருன்னு தெரியல. ஒருவேளை ரெண்டு பேரும் மாறி மாறி அடிபட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து விழினமோ தெரியல, பொறுத்திருந்தான் பார்க்கணும். எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.